வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இடைக்காடர் சித்தர் திருவண்ணாமலையில் தவம் செய்து அங்கே ஜீவசமாதி ஆனார்னு ஒரு வரலாறு இருக்குது. 15 சித்தர்களை குறிப்பிட தகுந்தவர் அவர். பஞ்சம் இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து வரலாம் என்ற ஒரு முன்கூட்டியே கிரக நிலைகளை கணித்து அதுக்காக தயார் நிலையில் தான் வளர்க்குகிற ஆடுகளுக்கெல்லாம் உணவு பஞ்சம் பற்றாக்குறை வராமல் இருக்கணுன்றதுக்காக எருக்க இலையும் வரகரிசியும் தயார் செய்து அதை வரட்டியாக்கி சுவரில் பாதுகாத்து வச்சு அது பஞ்ச காலத்தில் அந்த ஆடுகள்லாம் நன்றாக சாப்பிட்டு சிறப்புடன் செழுமையாக இருந்ததனால் விதியை மதியால் வெல்லலாம் என்ற நாணயங்களின் வாக்கின்படி தன்னுடைய காலத்தில் ஏற்பட்ட அந்த பஞ்சத்தை தன்னுடைய நம்பி இருக்கிற ஆடுகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் தடுத்தவர் சித்தர் இடைக்காடர். இதை அறிந்து அவரிடம் வணங்கி நின்ற நவகிரகங்களை தான் வளர்த்த ஆடுகளுடைய பாலினை கொடுத்து, அமுத பாலினை கொடுத்து அதன் அவர்கள் மயங்கி விழும்போது அந்த நவகிரகங்கள்லாம் எந்த மாதிரி அமைப்பில் நவகிரகங்கள் இருந்தால் பஞ்சம் போய் பசுமையான மழை, செழுமையான செழிப்பு எல்லாம் ஏற்படுமோ அதுக்காக முறையில் அதை அமைத்து வைத்து விதியை மதியால் வெல்லலாம், கிரகங்களையும் நாம் பஞ்சபூதங்களையும் நாம் நம்ம விருப்பத்துக்கு செயல்படுத்த முடியுன்றதை, சித்தர்களால் முடியும் என்பதை நிரூபித்தவர் இடைக்காடர் சித்தர். திருவண்ணாமலையோட ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா மூலஸ்தானத்தில் தான் இருக்குன்னு சிலர் சொல்லுவாங்க. சிலர் கிரிவல பாதையில் கடைசியாக வரும்போது இடைக்காடர் ஜீவசமாதின்னு போட்டிருக்கோம், அங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்புறம் பசுமடம், கோயிலுக்குள்ளே கோமடம், கோசாலை, பசுமடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு ஆள் உட்கார்ந்து கவனித்து செய்கிற மாதிரி தான் ஒரு சின்னதாக இடைக்காடர் ஜீவசமாதின்னு இப்போ சமீப காலமாக தான் சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் அது இல்லை. இது இல்லாமல் வடக்கு கோபுரம் வழியாக நீங்கள் உள்ளே நுழைஞ்சிங்கன்னா வலது பக்கம் ஒரு பாதம் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த பாதத்து பக்கத்தில் தான் இடைக்காடர் ஜீவசமாதி இருக்குது அப்படின்றது ஒரு சொல்கிற வழக்கு உண்டு. இது இல்லாமல் அதே வடக்கு கோபுரத்தில் உள்ளே நுழைஞ்சி வலது பக்கம் திரும்ப இடது பக்கம் திரும்பினா பூமாலை கட்டுறவங்க நந்தவனம்லாம் இருக்கும். அங்கே ஒரு சின்னதாக ஒரு முருகர் சந்நிதி ஒன்று இருக்கும். அந்த முருகர் சந்நிதி தான் இடைக்காடர் ஜீவசமாதின்னு சொல்கிறாங்க. இதுவும் இல்லாமல் கோயிலுக்கு வெளியே மலை மேலே போகும்போது, அதாவது பேய் கோபுரம் இந்த வடக்கு கோபுரம் வழியாக முளைப்பால் தீர்த்தம்னு போகும்போது அங்கே ரமண மகரிஷி தவம் செய்த மாமரத்து குகைன்னு இருக்கும், பூண்டி மகான் ஆசிரமம்னு இருக்கும். இதுக்கு இடையில் ஒரு சின்ன சன்னதி இருக்கும். அது இடைக்காடர் ஜீவசமாதினே பெயர் பலகையோடு இருக்கும். ஆனால் அது எப்போ திறக்கிறாங்க எப்போ மூடுறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியாது. வாய்ப்பு இருந்தால் இதையெல்லாம் கவனிங்க. இது இல்லாமல் இடைக்காட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. விழுப்புரம் பக்கத்தில் ஒரு ஊர் இடைக்காடர் சமாதின்னு ஒரு இடம் இருக்குது. இன்னும் பல இடங்களில் இடைக்காடரோடு வாழ்ந்ததாக தவம் செஞ்சதாக பல வரலாறுகள் இருக்குது. ஆனால் சென்னைக்கு இடைக்காடர், சென்னைக்கு அருகில் இடைக்காடர் ஜீவசமாதி இருக்குது, அவர் தவம் செய்த இடம் இருக்குன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. நேற்று அதாவது 10/8/2025 இந்த அருமையான வாய்ப்பு கிடைச்சது. இந்த இடத்த போய் தரிசனம் செய்கிறதுக்கு. எந்த இடம்னா சென்னை Chengalpat மாவட்டம் செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் போகும் வழி கொட்டமேடு வழியாக மயிலை கிராமம் இடர்குன்றம் இடத்துல சாமிகள் தவம் செய்த இதில் சிறப்பான வைணவ தலத்தில் அவர் வந்து சமாதி ஆகியிருக்கார். அந்த வரலாறுலாம் அங்கே பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த காணொலியை உங்களுக்காக பதிவு செய்ததில் இடைக்காடருடைய அருள் இருக்கிறதுனால தான் நம்ம இதை செய்ய முடியுன்றதை பரிபூர்ணமாக உணர. அந்த இடத்துல போனோன்னா எனக்கு அப்படியே மனசு அமைதியாக, எங்கே போனாலும் மனசு அமைதியாகும். ஆனால் அந்த இடத்துல கிடைக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் அதீத சக்தியை நம்ம உணர முடியும். தயவுசெய்து வாய்ப்பு இருக்கும் இந்த காணொலியில் இருக்க இடங்களெல்லாம் பாருங்கள். உங்களால் முடிஞ்ச திருப்பணிகளை செய்யுங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. சித்தர் இடைக்காடர் தவம் செய்த இடர்குன்றம். இங்கே சுமார் 200க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் தவம் செய்யக்கூடிய அளவு ஒரு பெரிய குகை இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அந்த குகையெல்லாம் பெரிய நிறுவனங்கள் வந்து இடிச்சிட்டு, வெடி வச்சு இடிச்சிட்டு தான் சொல்கிறாங்க. அது குறித்து ரொம்ப வேதனையாக இருக்குது இந்த காட்சியை பார்க்கறதுக்கு. நம்ம நாட்டில் நம்முடைய முன்னோருடைய வாழ்க்கை முறையை பராமரித்து பாதுகாக்க எந்த விதமான வசதிகளும் வழிகளும் சட்டப்பூர்வமாக இல்லை. இந்த மாதிரி சட்டப்பூர்வத்துக்கு அப்பாற்பட்டு நிறைய கொடுமைகள் நடக்குது. பழமையான கோயில்களும் இந்த மாதிரி மலைகளும் இடிக்கப்படுகிறது. எதிர்காலத்துக்கு எதுவுமே இல்லாமல் போயிருன்ற ஒரு வேதனை தான் இருக்குது. கண்ணெதிரே இந்த மாதிரி நடந்திருக்கு. ஊர் மக்கள்லாம் ரொம்ப வேதனையில் இருக்காங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க நிறைய அநியாயங்கள், அழிவுகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்.
எல்லா இடத்தையும் ஏன் எடற்குன்றம் போட்டால் இவங்களாச்சும் இடர்குன்றம் அப்படின்னு போட்டிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் வச்சு இடர்குன்றம் முகாம்னு போட்டிருக்காங்க. அது அந்த அளவுக்கு அவங்களுக்கு நன்றி. இடர்குன்றம் தான் எடற்குன்றமாக இருக்குது. இந்த மலையை பார்க்க பார்க்க எவ்வளோ வெடி வச்சு எத்தனை இடிச்சிருப்பாங்கன்னு தெரியுது. மனசு வேதனையாக இருக்குது.
அப்படியே அந்த பெருமாள் கோயில் பேக் பண்ணோடனே இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு
ஓ
லட்சுமி நரசிம்மர் மேலே அப்படியே போனோமா, அதை அப்படியே பார்க்கலாம்.
ம் நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்த ஈஸ்வரன் கோயில் அங்கேருந்து வர வழி. இங்கே வந்து பெருமாள் கோயிலுக்கு புதுசாக ஒரு குளம் உருவாக்கியிருக்காங்க. லட்சுமி நரசிம்மர் கோயில். இங்கே வந்து இடைக்காடருக்கு வழிபாடு நடக்குதா சொல்கிறாங்க. படிக்கட்டெலாம் நல்லா அகலமாக புதுசாக இருக்குது.
10 நாள் அமைச்சர் வேலையை வந்து அப்படியே வச்சுட்டாங்க. 15 நாள்
<laughs> லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர். மத்தியானம் மணி 3:30 மணி ஆச்சு. பாருங்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. நான் வீடியோவே ஆன் பண்ணல. ஸ்ரீ சித்தர் சுயம்பு லட்சுமி நரசிம்மர் ஆலயம், இடர்குன்றம். ஒரு அற்புதமான செய்தி. ஸ்ரீ சுயம்பு சித்தர் சுயம்பு லட்சுமி நரசிம்மர் ஆலயம், இடர்குன்றம். பல நூற்றாண்டுகளாக சுயம்பு வடிவத்தில் பெருமாள் லட்சுமி என்று பெரியோர்கள் வணங்கி வந்தார்கள். பின்பு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மண்டல பூஜை செய்வதற்கு குருக்கள் பெருமாளுக்கு என்ன பெயர் வைப்பதென்று தெரியாமல் இருந்தபோது அன்று இரவு குருக்களின் கனவில் சுவாமி நரசிம்மர் தோன்றி, சித்தர்கள் பல வருடங்களாக எனக்கு உபதேசம் செய்ததால் நான் மலையை பிளந்து சித்தர்களுக்கு காட்சி கொடுத்தேன். எடைக்காடு சித்தரை என் அருகிலேயே ஐக்கியமாக்கினேன். எனக்கு ஸ்ரீ சித்தர் சுயம்பு லட்சுமி நரசிம்மர் என்று பெயர் சூட்டுங்கள் என்று கூறினார். பிறகு அந்த பெயரில் மண்டல பூஜை நடந்தது. கோயில் குருக்கள் 7904207804 7904207804. விசேஷ பூஜைகள் பௌர்ணமி, அமாவாசை, சுவாதி, சனிக்கிழமை. நல்லோர் நினைத்த நரசிம்மர் லட்சுமி நரசிம்மர் என்று வணங்கி வந்த இந்த திருத்தலம் இடைக்காடருடைய ஜீவசமாதி என்று வைணவ பெரியோர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அற்புதமான தலம். இதில் மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. ரொம்ப அருமையான பார்த்தீங்களா, கண்ணு கட்டின தூரம் வரையும் எங்கள் இடம் தான் சினிமாவில் அப்படியே காமிப்பாங்க தெரியுமா, அது மாதிரி இருக்குது. அவ்வளோ ரம்மியமாக எங்கேயும் பச்சை பசலாக இருக்குது. ஒரு பக்கம் எதிர்காலம் நினச்சா பயமாக இருக்குது. இதெல்லாம் வருங்காலத்தில் இருக்குமா, எவனா என் கம்பெனிக்காரன் வந்து புல்டோசர் போட்டு வெடி கொண்டு போட்டு இடிச்சு தள்ளிட்டு கட்டடம் கட்டுவானு.
சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி படிக்கட்டுலாம் இல்லை ஐயா.
படிக்கட்டில் இப்போ தான் வந்திருக்கோம்.
இல்லை இல்லை, இப்போ தான் வந்தது. சில நூற்றாண்டுகளுக்கு மலை மேலே ஏறி வந்துடணும்.
ம் ம் மலை படிக்கட்டெலாம் இப்போ அமைச்சிருக்காங்க.
ஏறி வந்துடணும்.
அதுக்கு முன்னாடிலாம் மலை வழியாக தான் வந்திருக்கணும். மக்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு தெரியாமல் இருக்கோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு நினைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா மக்கள் வர வர எல்லாமே வியாபாரமாகி நல்லா இருக்கிறதெல்லாம் இடித்து தள்ளிட்டு பண்ணுறாங்க. இந்த அருமையான வாய்ப்பு, இந்த அருமையான இடத்த நம்ம இப்போ மீச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம்னா நம்ம நண்பர் பாருங்கள் பழனி அவர்கள் தான் காரணம். கூட வந்த ரமேஷ், செல்வம், இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சித்துக்காடுன்னு ஒரு இடம் இருக்குது.
சித்துக்காடு போயிட்டு வந்துடுறேன்.
ஆமாம், அங்கே வந்து நிறைய சித்தர்கள் சமாதின்னு சிவன் கோயில் இருக்கும். அது பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். அந்த பெருமாள் கோயிலுக்குள்ளே உள்பிரகாரம் சுற்றி வரும்போது ஒரு மண்டபம், நாலு கால் மண்டபம் இருக்கும். அதில் கருடகொடி சித்தன்னு ஒரு உருவம் இருக்கும். அந்த உருவத்துக்கு தனியாக பூஜை பண்ணி வழிபாடு செய்கிற ஒரு வழிமுறை அங்கே உண்டு.
ஆ சரிங்க.
அதே மாதிரி இங்கே நம்ம பூந்தமல்லி திருமலைசிக்கிட்ட அந்த இது ஒன்று இருக்கு பாருங்களேன், குயின்ஸ்லாண்டுன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யாருதுன்னா பாப்பான்சத்திரன்ற இடத்துல கோயில் இடம்.
ஆ
இப்போ அது கேஸ்லாம் போட்டு ஒரு வழி போயிட்டுருக்கு.
ஆ ஆ
அந்த இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்குது.
ம்
அது 2 பேருக்கு அண்ணன் தம்பிக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி அவங்க உருவாக்கினாங்க. முன்னாடி பின்னாடி சில சிவலிங்கம் வச்சு அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது.
ம்
அதுக்கு உள்ள பின்பக்கம் ஒரு சித்தர் சமாதி இருக்குது, உபாதி முனிவர் சமாதின்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெருமாள் கோயிலுக்குள்ளேயும் சித்தர்கள் ஜீவசமாதி உண்டுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் சைவத்தை விட வைணவத்தில் நிறைய சித்தர்கள், ராகவேந்திரர்லேருந்து ஸ்ரீ சாய்பாபாலேருந்து ஏகப்பட்ட சித்தர்கள் வைணவத்தில் வந்து தான் ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. இந்த முதல் சித்தர்னு சொன்னால் ஆண்டாள். ஆண்டாள் மாதிரி ஜோதியானவங்க யாரும் கிடையாது. ஒரு பெண், 16 வயசு பெண், கண்ணாடி தவம் மிரர் மெடிடேஷன் செஞ்சு ஜோதியானாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வந்து ஸ்ரீரங்கம் வந்து எல்லார் எதிர்க்கும் ஜோதியானாங்க. பிற்காலத்தில் வந்த வள்ளல் பெருமான் கண்ணாடி தவம் செஞ்சு வடலூர் சென்று பூட்டி அறைக்குள்ளே தான் ஜோதியானார். இந்த மாதிரி எல்லார் எதுக்கும் ஜோதியானாங்க. அந்த வழியில் வைணவம் வந்து சித்தர்களுக்கு நிறைய வழிகாட்டுது. மகிழ்ச்சி. உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை, இதை விட சித்தர் தத்துவத்தை சொல்ல முடியாது. நம்ம காணும் பொருளெல்லாம் கடவுள். மண்ணும் கல்லும் தூசிலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார், தூண்லையும் இருப்பார்ன்றது சித்தர் தத்துவம். அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கடவுள் இருக்காருன்றதா உண்ணும் சோறு பருகு நீர் தின்னு வெற்றிலை. ஒவ்வொரு அரிசியிலும் நம்முடைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எழுதின கையெழுத்து அவருடைய சக்தியெல்லாம் அந்த அரிசியில் இருக்குது. நம்ம சாப்பிட்ற அத்தனை பொருளும் இருக்குது. அப்போ அதை சாப்பிடும்போது ஒவ்வொரு கவலமும் நம்ம கடவுளை வணங்கி வணங்கி சாப்பிடணும். நம்ம முதல் கவலை மட்டும் சாமியை வணங்கிட்டு ரெண்டாவது கவலை மூணாவதுக்கு டிவி பார்க்கறது, மொபைல் பார்க்கறது, அரட்டை அடித்தோம்னா கடவுளை அவமானப்படுத்துகிற மாதிரி இனிமையாச்சும் உணவு தவன்ற முறையில் நம்ம எத்தனை முறை சாப்பிட்றோமோ அத்தனை முறையும் கடவுள் பேரை சொல்லி சொல்லி வணங்குவோம். நன்றி. நண்பர்கள் அழைச்சி வந்தாங்க, அவங்களுக்கு நன்றி. இல்லைன்னா நான்லாம் வாய்ப்பே கிடையாது ராஜா, இந்த பக்கம்லாம் வர முடியாது. வந்தால் இதெல்லாம் ஆட்டோலாம் வச்சுட்டு இந்த நேரத்தில் நான் வந்து பார்க்க முடியுமா? உங்களுக்கு பதிவிட முடியுமா? அப்பா இடைக்காடர் திருவடி சரணம். ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. ஒன்றுக்கு ஒரு 3 பூட்டு போட்டு வச்சுருக்காங்கப்பா. ஒரு பூட்டு போட்டால் போதாதான் நானாக வந்து சாவி போட்ட திறக்க போகிறேன். லட்சுமி நரசிம்மர் மன்னிக்கணும். உள்ளெல்லாம் கேமரா விடுவாங்களான்னு தெரியாது. திறக்கிற காலத்தில் நமக்கு வாய்ப்பு இருந்தால் வந்து பார்ப்போம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் வந்து பாருங்கள். சென்னைக்கு பக்கத்தில் இருக்குங்க, Chengalpattu பக்கத்தில் இருக்குங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி அருமையான இடம் கிடைக்காது. எங்கெங்கே காணிடம் சத்தியம்னா ஒரே இயற்கையாக தெரியுது. ரெண்டாவது கருவறை எவ்வளோ பெருசுனே தெரியல. உள்ள அதுக்கு மேலே இடம் இருக்கா இல்லைன்னு தெரியல. அவ்வளோதான். கருவறையெல்லாம் வந்து அதுக்கு மேலே கிடையாது. இதுக்கு மேலே ஒன்றும் தெரியாது. இந்த இதில் தெரியுதான் லட்சுமி நரசிம்மர். கதவு திறந்தா யோக நரசிம்மர். இது மேலே ஒன்றும் காமி முடியல, கம்பி கம்பியாக இருக்கா.
இந்த பக்கம் அப்பா ஓரளவுக்கு தெரியுது. ஐயா, இது மேலே ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் மூலவர் நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர். இது பக்கத்தில் என்னன்னே தெரியல. பார்த்துக்கோங்க மக்களே, இதுக்கு மேலே என்னால் காட்ட முடியாது. இதுதான் கம்பி மறைக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இடைக்காடர் ஐக்கியமான இடம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அவ்வளோதான் கோயில். இதுக்கு மேலே இங்கே வந்து சாமியை கும்பிட்டு இப்படியே திரும்பணும். இதுதான் வழி. விழாக்காலங்களில் கூட்டம் நெரிசலாக இருக்கும். அப்படி போகிறதுக்கெல்லாம் வழி கிடையாது. ஒரே வழி, ஒரே வழி தான். அப்படியெல்லாம் வழி கிடையாது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. அது கோயில்ன்றது மொத்தம் இவ்வளோ தான். இந்த பக்கம் பாறை, இந்த பக்கம் பாறை. இதுதான் வந்து இடம். மூலஸ்தானம், கர்ப்பகிரகம் எல்லாம் அவ்வளோதான். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஸ்ரீ சித்தர் சுயம்பு லட்சுமி நரசிம்மர் ஆலயம், இடர்குன்றம். இப்போ நண்பர்கள்லாம் கீழே இறங்கி போயிட்டாங்க. கொட்டமேடு நண்பர்கள், இந்த இடம்தான் மயிலை திருமலைஈஸ்வரர் கோயில் போகிற வழி. பொன்னி ஹோட்டல், மயிலை கிராமம். மயிலை கிராமம், மயிலை கிராமம். இதுதான் பெரியாண்டவர் கோயில். இங்கே ஜான்சி ஸ்டோர். இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் ஊருக்குள்ளே போகணும். ஜான்சி ஸ்டோர் இதில் வந்து 1 கிலோமீட்டர் உள்ளே போகணும். இது வந்து மயிலை ஊராட்சி, Chengalpat மாவட்டம், திருப்போரூர் ஊராட்சி ஒன்றியம், மயிலை ஊராட்சி. மயிலை ஊராட்சி இந்த வழியாக போகணும். கொட்டமேடு நண்பர்கள், இந்த இடம்தான் மயிலை திருமலைஈஸ்வரர் கோயில் போகிற வழி. பொன்னி. இது மயிலை சாலை, இப்படி நேராக திருக்கழுக்குன்றம் போகிற வழி. சொர்ணாம்பிகை உடனுறை திருமலைஈஸ்வரர் திருக்கோயில். இடர்குன்றம் தான் இடர்குன்றம், இடைக்காடருடைய குன்றம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894. இது 1 கிலோ.